பணக்காரராவதற்கு ஒரு மில்லியன் வழிகள் உள்ளன. அதை எப்படி செய்வது என்பது குறித்து ஏராளமான புத்தகங்கள் உள்ளன. ஆனால் பணக்காரராக இருக்க ஒரே ஒரு வழி மட்டுமே உள்ளது. சிக்கனம் மற்றும் மனச்சோர்வின் சில கலவையாகும். இது நாம் போதுமான அளவு விவாதிக்காத ஒரு தலைப்பு. இரண்டு முதலீட்டாளர்களைப் பற்றிய ஒரு விரைவான வழியில் பாதைகள் கடந்து சென்றன. ஜெஸ்ஸி லிவர்மோர் அவரது நாளின் மிகப்பெரிய பங்குச் சந்தை வர்த்தகராக இருந்தார். 1877ஆம் ஆண்டில் பிறந்த அவர், நீங்கள் அத்தகைய ஒரு காரியத்தை செய்ய முடியும் என்று பெரும்பாலான மக்கள் அறிந்ததற்கு முன்பே ஒரு தொழில்முறை வர்த்தகராக ஆனார். 30 வயதிற்குள் அவர் பணவீக்கத்தால் சரி செய்யப்பட்ட $100 மில்லியன் சமமானவராக இருந்தார். 1929 வாக்கில் ஜெஸ்ஸி லிவர்மோர் ஏற்கனவே உலகின் மிகவும் பிரபலமான முதலீட்டாளர்களில் ஒருவராக இருந்தார். பெரும் மந்தநிலைக்கு வழிவகுத்த அந்த ஆண்டு பங்குச் சந்தை சரிவு வரலாற்றில் அவரது பாரம்பரியத்தை உறுதிப்படுத்தியது. அக்டோபர் 1929 வாரத்தில் பங்குச் சந்தையின் மதிப்பில் மூன்றில் ஒரு பங்கிற்கு மேல் அழிக்கப்பட்டது. அதன் நாட்கள் பின்னர் கருப்பு திங்கள், கருப்பு செவ்வாய் மற்றும் கருப்பு வியாழன் என்று பெயரிடப்பட்டன. அக்டோபர் 29 அன்று தனது கணவர் வீடு திரும்பியபோது லிவர்மோரின் மனைவி டோரதி மிகவும் பயந்தார். வோல் ஸ்ட்ரீட் ஊக வணிகர்கள் தற்கொலை செய்து கொண்டதாக செய்திகள் நியூயார்க் முழுவதும் பரவியது. அவளும் அவளுடைய குழந்தைகளும் ஜெஸ்ஸியை கதவில் கண்ணீருடன் வரவேற்றனர். அதே நேரத்தில் அவளுடைய தாய் மிகவும் குழப்பமடைந்ததால் அவள் கத்தி மற்றொரு அறையில் ஒளிந்து கொண்டாள். வாழ்க்கை வரலாற்றாசிரியர் டாம் ரூபித்தானின் கூற்றுப்படி, என்ன நடக்கிறது என்பதை உணரும் முன் ஜெஸ்ஸி சில நிமிடங்கள் குழப்பமடைந்தார். பின்னர் அவர் தனது குடும்பத்தினரிடம் இந்த செய்தியை வெளிப்படுத்தினார். புத்திசாலித்தனம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் ஒரு பக்கவாதத்தில் அவர் சந்தையில் குறுகியவராக இருந்தார். பந்தய பங்குகள் வீழ்ச்சியடையும். நாங்கள் அழிக்கப்படவில்லை என்று சொல்கிறீர்களா? டோரதி கேட்டாள். இல்லை அன்பே, நான் எனது மிகச்சிறந்த வர்த்தக நாளைக் கொண்டிருக்கிறேன். நாங்கள் மிகவும் பணக்காரர்கள். நாங்கள் விரும்பியதை செய்ய முடியும் என்று ஜெஸ்ஸி கூறினார். டோரதி தனது தாயிடம் ஓடிச் சென்று அமைதியாக இருக்கச் சொன்னார். ஒரே நாளில் ஜெஸ்ஸி லிவர்மோர் $3 பில்லியன் அதிகமாக சம்பாதித்தார். பங்குச் சந்தை வரலாற்றில் மிக மோசமான மாதங்களில் ஒன்றில் அவர் உலகின் பணக்காரர்களில் ஒருவராக ஆனார். லிவர்மோரின் குடும்பம் அவர்களின் அளவிட முடியாத வெற்றியை கொண்டாடிய போது மற்றொரு நபர் விரக்தியுடன் நியூயார்க்கின் தெருக்களில் அலைந்து திரிந்தார். ஆப்ரகாம் ஜெர்மன்ஸ்கி ஒரு பல மில்லியனர் ரியல் எஸ்டேட் டெவலப்பர் ஆவார். அவர் 19 வயதில் ஒரு செல்வத்தை சம்பாதித்தார். பெரிதும் பந்தயம் கட்டினார். அக்டோபர் 26, 1929 அன்று தி நியூயார்க் டைம்ஸ் ஒரு கட்டுரையை வெளியிட்டது. அதில் இரண்டு பத்திகளில் ஒரு சோகமான முடிவை சித்தரிக்கிறது.
295 பிராட்வேயின் வழக்கறிஞர் பெர்னார்ட் எச். சாண்ட்லர் வியாழக்கிழமை காலை முதல் காணாமல் போன தனது கணவரை கண்டுபிடிக்க உதவுமாறு மவுண்ட் வெர்னனின் திருமதி ஆபிரகாம் ஜெர்மன்ஸ்கியால் நேற்று காலை கேட்டுக்கொள்ளப்பட்டார். 50 வயதான ஜெர்மன்ஸ்கி கிழக்கு பக்க ரியல் எஸ்டேட் ஆபரேட்டர் பங்குகளில் அதிக முதலீடு செய்ததாக சாண்ட்லர் கூறினார். பங்குச் சந்தைக்கு அருகிலுள்ள வோல் ஸ்ட்ரீட்டில் வியாழக்கிழமை பிற்பகுதியில் ஒரு நண்பர் தனது கணவரை பார்த்ததாக திருமதி ஜெர்மன்ஸ்கி தன்னிடம் கூறியதாக சாண்ட்லர் கூறினார். அவரது தகவலறிந்தவரின் கூற்றுப்படி அவரது கணவர் பிராட்வேவை நோக்கி நடந்து செல்லும்போது ஒரு டிக்கர் டேப்பை துண்டுகளாக கிழித்து நடைபாதையில் சிதறடித்தார். அது நமக்கு தெரிந்தவரை ஆபிரகாம் ஜெர்மன்ஸ்கியின் முடிவாக இருந்தது. இங்கே நமக்கு ஒரு முரண்பாடு உள்ளது. அக்டோபர் 1929 விபத்து ஜெஸ்ஸி லிவர்மோரை உலகின் பணக்காரர்களில் ஒருவராக மாற்றியது. அது ஆபிரகாம் ஜெர்மன்ஸ்கியை அழித்துவிட்டது. ஒருவேளை அவரது உயிரை பறித்திருக்கலாம். ஆனால் வேகமாக முன்னோக்கி 4 ஆண்டுகள் மற்றும் கதைகள் மீண்டும் பாதைகளை கடக்கின்றன. 1929ஆம் ஆண்டு அவரது தோல்விக்குப் பிறகு நம்பிக்கையுடன் நிரம்பி வழிந்த லிவர்மோர் பெரிய மற்றும் பெரிய சவால்களைச் செய்தார். அதிகரித்த அளவிலான கடனில் அவர் தனது தலைக்கு மேல் காயமடைந்தார். இறுதியில் பங்குச் சந்தையில் எல்லாவற்றையும் இழந்தார். உடைந்து வெட்கப்பட்டு 1933இல் 2 நாட்களுக்கு காணாமல் போனார். அவரது மனைவி அவரை தேடிச் சென்றாள். ஜெஸ்ஸி எல். லிவர்மோர், பங்குச்சந்தை ஆபரேட்டர், 1103 பார்க் அவென்யூவை காணவில்லை. நேற்று பிற்பகல் 3 மணி முதல் காணப்படவில்லை என்று 1933இல் தி நியூயார்க் டைம்ஸ் எழுதியது. அவர் திரும்பினார், ஆனால் அவரது பாதை அமைக்கப்பட்டது. இறுதியில் லிவர்மோர் தனது உயிரை மாய்த்துக் கொண்டார். நேரம் வித்தியாசமாக இருந்தது. ஆனால் ஜெர்மன்ஸ்கியும் லிவர்மோர் ஒரு குணாதிசயத்தை பகிர்ந்து கொண்டனர். அவர்கள் இருவரும் செல்வந்தர்களாக இருப்பதில் மிகவும் நல்லவர்கள், செல்வந்தர்களாக இருப்பதில் சமமாக மோசமானவர்கள். செல்வந்தர் என்ற சொல் உங்களுக்கு பொருந்தாது என்றாலும் அந்த அவதானிப்பிலிருந்து கிடைக்கும் படிப்பினைகள் அனைவருக்கும் அனைத்து வருமான நிலைகளிலும் பொருந்தும். பணம் சம்பாதிப்பது ஒரு விஷயம், அதை வைத்திருப்பது வேறு. பணவெற்றியை ஒரே வார்த்தையில் சுருக்கமாக கூற வேண்டுமானால் அது உயிர் வாழ்வது.
அத்தியாயம் 6இல் நாம் பார்ப்பது போல் 40% நிறுவனங்கள் பகிரங்கமாக வர்த்தகம் செய்ய போதுமான வெற்றியை பெற்றன. காலப்போக்கில் அவற்றின் மதிப்பு அனைத்தையும் திறம்பட இழந்தன. ஃபோர்ப்ஸ் 400 பணக்கார அமெரிக்கர்களின் பட்டியல் சராசரியாக இறப்பு அல்லது மற்றொரு குடும்ப உறுப்பினருக்கு பணத்தை மாற்றுவதற்கான காரணங்களுக்காக ஒரு தசாப்தத்திற்கு சுமார் 20% விற்று முதல் உள்ளது. 1-7 முதலாளித்துவம் கடினமானது. ஆனால் இது நடக்க ஒரு காரணம். பணம் சம்பாதிப்பதும் பணத்தை வைத்திருப்பதும் இரண்டு வெவ்வேறு திறன்கள். பணத்தை பெறுவதற்கு ஆபத்துக்களை எடுக்க வேண்டும், நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும், உங்களை நீங்களே ஒதுக்கி வைக்க வேண்டும். ஆனால் பணத்தை வைத்திருப்பது ஆபத்தை எடுப்பதற்கு நேர்மாறானது. அதற்கு மனத்தாழ்மை தேவைப்படுகிறது. மேலும் நீங்கள் செய்தவை உங்களிடமிருந்து விரைவாக பறிக்கப்படலாம் என்ற பயமும் தேவைப்படுகிறது. கடந்த கால வெற்றியை காலவரையின்றி மீண்டும் செய்ய நம்ப முடியாது. செக்கோயா மூலதனத்தின் பில்லியனர் தலைவரான மைக்கேல் மோரிட்ஸ், செக்கோயா ஏன் இவ்வளவு வெற்றிகரமாக இருந்தது என்று சார்லி ரோஸ் கேட்டார். மோரிட்ஸ் நீண்ட ஆயுளை குறிப்பிட்டார். சில VC நிறுவனங்கள் 5 அல்லது 10 ஆண்டுகளுக்கு வெற்றி பெறுகின்றன. ஆனால் செக்கோயா 4 தசாப்தங்களாக செழித்து வருகிறது. அது ஏன் என்று ரோஸ் கேட்டார். மோரிட்ஸ், நாங்கள் எப்போதும் வணிகத்திலிருந்து வெளியேற பயப்படுகிறோம் என்று நினைக்கிறேன். ரோஸ், உண்மையா? அப்படியானால் பயமா? மனநோய் மட்டுமே தப்பிப்பிழைக்கிறதா? மோரிட்ஸ், அதில் நிறைய உண்மை இருக்கிறது. நாளை நேற்று போல் இருக்காது என்று நாம் கருதுகிறோம். எங்களால் நமது பரிசுகளில் ஓய்வெடுக்க முடியாது. நாம் மனநிறைவுடன் இருக்க முடியாது. நேற்றைய வெற்றி நாளைய நல்ல அதிர்ஷ்டமாக மாறும் என்று நாம் கருத முடியாது. இங்கே மீண்டும் உயிர் வாழ்வு, வளர்ச்சி அல்லது மூளை அல்லது நுண்ணறிவு அல்ல. நீண்ட நேரம் ஒட்டிக்கொண்டிருக்கும் திறன் துடைக்காமல் அல்லது கைவிட வேண்டிய கட்டாயத்தில் இல்லாமல் மிகப்பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. இது உங்கள் மூலோபாயத்தின் மூலக்கல்லாக இருக்க வேண்டும். அது முதலீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் தொழில் அல்லது உங்களுக்குச் சொந்தமான வணிகமாக இருந்தாலும் சரி. பணத்தில் உயிர் வாழும் மனநிலை மிகவும் முக்கியமானது என்பதற்கு 2 காரணங்கள் உள்ளன. ஒன்று, வெளிப்படையானது. சில ஆதாயங்கள் மிகவும் பெரியவை. அவை உங்களை அழிக்கத் தகுதியானவை. மற்றொன்று, அத்தியாயம் 4இல் நாம் பார்த்தது போல, கூட்டுத்தொகையின் எதிர் உள்ளுணர்வு கணிதம். நீங்கள் ஒரு சொத்து வளர ஆண்டுகள் மற்றும் ஆண்டுகள் கொடுக்க முடியும் என்றால் மட்டுமே கூட்டு வேலை. இது ஓக் மரங்களை நடவு செய்வது போன்றது. ஒரு வருட வளர்ச்சி ஒருபோதும் அதிக முன்னேற்றத்தை காட்டாது. 10 ஆண்டுகள் ஒரு அர்த்தமுள்ள வித்தியாசத்தை ஏற்படுத்தும். மேலும் 50 ஆண்டுகள் முற்றிலும் அசாதாரணமான ஒன்றை உருவாக்க முடியும். ஆனால் அந்த அசாதாரண வளர்ச்சியை பெறுவதற்கும் பராமரிப்பதற்கும் ஒவ்வொருவரும் காலப்போக்கில் தவிர்க்க முடியாமல் அனுபவிக்கும் அனைத்து கணிக்க முடியாத ஏற்றத்தாழ்வுகளையும் தப்பிப் பிழைக்க வேண்டும்.
பஃபெட் தனது முதலீட்டு வருவாயை எவ்வாறு அடைந்தார் என்பதை கண்டுபிடிக்க பல ஆண்டுகள் முயற்சி செய்யலாம். சிறந்த நிறுவனங்கள், மலிவான பங்குகள், சிறந்த மேலாளர்களை அவர் எவ்வாறு கண்டுபிடித்தார்? அது கடினம். குறைவான கடினமான ஆனால் சமமான முக்கியத்துவம் என்னவென்றால் அவர் என்ன செய்யவில்லை என்பதை சுட்டிக்காட்டுவது. அவர் கடனில் மூழ்கவில்லை. அவர் வாழ்ந்த 14 மந்த நிலைகளின் போது அவர் பீதியடையவில்லை, விற்கவில்லை. அவர் தனது வணிக நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தவில்லை. அவர் ஒரு மூலோபாயம், ஒரு உலகக் கண்ணோட்டம் அல்லது ஒரு கடந்து செல்லும் போக்கில் தன்னை இணைத்துக் கொள்ளவில்லை. அவர் பதவி விலகவோ அல்லது ஓய்வு பெறவோ இல்லை. அவர் உயிர் தப்பினார். உயிர் வாழ்வது அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுத்தது. நீண்ட ஆயுள் 10 வயது முதல் குறைந்தபட்சம் 89 வயது வரை தொடர்ந்து முதலீடு செய்வது கூட்டு வேலையை அதிசயமாக்கியது. அவரது வெற்றியை விவரிக்கும்போது அந்த ஒற்றை புள்ளி மிகவும் முக்கியமானது. நான் என்ன சொல்கிறேன் என்பதை உங்களுக்கு காட்ட நீங்கள் ரிக் குயிரினின் கதையை கேட்க வேண்டும். வாரன் பஃபெட் மற்றும் சார்லி மூங்கர் ஆகிய முதலீட்டு இரட்டையர்களைப் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் 40 ஆண்டுகளுக்கு முன்பு குழுவில் ரிக் குரின் என்ற மூன்றாவது உறுப்பினர் இருந்தார். வாரன், சார்லி மற்றும் ரிக் ஆகியோர் ஒன்றாக முதலீடு செய்து வணிக மேலாளர்களை நேர்காணல் செய்தனர். பின்னர் ரிக் ஒருவிதமாக காணாமல் போனார். குறைந்தபட்சம் பஃபெட் மற்றும் முங்கரின் வெற்றியுடன் தொடர்புடையது. முதலீட்டாளர் மோனிஷ் பப்ராய் ஒருமுறை பஃபெட்டிடம் ரிக்கிற்கு என்ன நடந்தது என்று கேட்டார். மோஹனிஷ் நினைவு கூர்ந்தார். வாரன் கூறினார், சார்லியும் நானும் நம்ப முடியாத அளவிற்கு செல்வந்தர்களாக மாறுவோம் என்று எப்போதும் அறிந்திருந்தோம். பணக்காரராவதற்கு நாங்கள் அவசரப்படவில்லை. அது நடக்கும் என்று எங்களுக்குத் தெரியும். ரிக் எங்களைப் போலவே புத்திசாலி. ஆனால் அவர் அவசரத்தில் இருந்தார். என்ன நடந்தது என்பது 1973 முதல் 1974 வீழ்ச்சியில் ரிக் விளிம்பு கடன்களுடன் நெம்புகோலாக இருந்தது. அந்த 2 ஆண்டுகளில் பங்குச் சந்தை கிட்டத்தட்ட 70% சரிந்தது. எனவே அவருக்கு விளிம்பு அழைப்புகள் வந்தன. அவர் தனது பெர்க்ஷயர் பங்குகளை வாரனுக்கு விற்றார். வாரன் உண்மையில் நான் ரிக்கின் பெர்க்ஷயர் பங்குகளை வாங்கினேன் என்று கூறினார். ஒரு பங்குக்கு $40க்கும் குறைவாக. ரிக் நெம்புகோல் வீசப்பட்டதால் விற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. 1-8 சார்லி, வாரன் மற்றும் ரிக் ஆகியோர் பணக்காரர்களைப் பெறுவதில் சமமான திறமை கொண்டவர்கள். ஆனால் வாரன் மற்றும் சார்லி பணக்காரர்களாக இருப்பதற்கான கூடுதல் திறனைக் கொண்டிருந்தனர். இது காலப்போக்கில் மிகவும் முக்கியமான திறமை.
நசீம் தலேப் இதை இவ்வாறு கூறுகிறார்: ஒரு விளிம்பை கொண்டிருப்பது மற்றும் தப்பிப் பிழைப்பது இரண்டு வெவ்வேறு விஷயங்கள். முதல் இரண்டாவது தேவைப்படுகிறது. அழிவை தவிர்க்க வேண்டும், எந்த விலையிலும். உயிர் வாழும் மனநிலையை நிஜ உலகிற்கு பயன்படுத்துவது மூன்று விஷயங்களை பாராட்டுவதாகும். ஒருவர் பெரிய வருமானத்தை விரும்புவதை விட நிதி ரீதியாக உடைக்க முடியாதவனாக இருக்க விரும்புகிறேன். நான் உடைக்க முடியாதவனாக இருந்தால் நான் உண்மையில் மிகப்பெரிய வருவாயை பெறுவேன் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அற்புதங்களைச் செய்ய கூட்டு செய்வதற்கு நான் நீண்ட நேரம் ஒட்டிக்கொள்ள முடியும். காலை சந்தையின் போது யாரும் பணத்தை வைத்திருக்க விரும்புவதில்லை. அவர்கள் நிறைய உயரும் சொத்துக்களை சொந்தமாக வைத்திருக்க விரும்புகிறார்கள். ஒரு காலை சந்தையின் போது நீங்கள் பணத்தை வைத்திருப்பதை பழமைவாதமாக உணர்கிறீர்கள். ஏனென்றால் நல்ல பொருட்களை சொந்தமாக வைத்திருக்காமல் இருப்பதன் மூலம் நீங்கள் எவ்வளவு வருவாயை கொடுக்கிறீர்கள் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். பணமானது 1% சம்பாதிக்கிறது மற்றும் பங்குகள் ஆண்டுக்கு 10% திரும்பப் பெறுகின்றன என்று வைத்துக் கொள்வோம். அந்த 9% இடைவெளி ஒவ்வொரு நாளும் உங்களை கவரும். ஆனால் அந்த பணம் ஒரு கரடி சந்தையின் போது உங்கள் பங்குகளை விற்க வேண்டியதிலிருந்து உங்களை தடுத்தால், அந்த பணத்தில் நீங்கள் சம்பாதித்த உண்மையான வருமானம் ஆண்டுக்கு 1% அல்ல, அது பல உங்கள் வாழ்நாள் வருமானத்திற்கு அதிகம் செய்ய முடியும். கூட்டு என்பது பெரிய வருமானத்தை ஈட்டுவதை சார்ந்தது அல்ல. நீண்ட காலத்திற்கு தடையின்றி நீடித்த நல்ல வருமானம் மட்டுமே, குறிப்பாக குழப்பம் மற்றும் பேரழிவு காலங்களில் எப்போதும் வெற்றி பெறும். இரண்டாம் திட்டமிடல் முக்கியம். ஆனால் ஒவ்வொரு திட்டத்தின் மிக முக்கியமான பகுதியும் திட்டத்தின் படி செல்லாமல் திட்டத்தை திட்டமிடுவதாகும். என்ன சொல்கிறார்? நீங்கள் திட்டமிடுங்கள், கடவுள் சிரிக்கிறார். நிதி மற்றும் முதலீட்டு திட்டமிடல் முக்கியமானவை. ஏனென்றால் அவை உங்கள் தற்போதைய நடவடிக்கைகள் நியாயமான எல்லைக்குள் உள்ளதா என்பதை உங்களுக்கு தெரிவிக்கின்றன. ஆனால் எந்த ஒரு வகையான சில திட்டங்களும் நிஜ உலகத்துடனான முதல் சந்திப்பை தக்க வைத்துக் கொள்கின்றன. அடுத்த 20 ஆண்டுகளில் நடந்த அனைத்து பெரிய விஷயங்களையும் பற்றி சிந்தியுங்கள். செப்டம்பர் 11 கிட்டத்தட்ட 9 மில்லியன் பேர் தங்கள் வேலைகளை இழக்கச் செய்த ஒரு நிதி நெருக்கடி, அதைத் தொடர்ந்து நடந்த ஒரு சாதனை படைத்த பங்குச் சந்தை பேரணி மற்றும் உலகை உலுக்கும் ஒரு கொரோனா வைரஸ். நான் இதை எழுதும்போது ஒரு திட்டம் யதார்த்தத்தை தக்க வைத்துக் கொள்ள முடிந்தால் மட்டுமே அது பயனுள்ளதாக இருக்கும். தெரியாதவை நிறைந்த எதிர்காலம் என்பது அனைவரின் யதார்த்தமாகும். ஒரு நல்ல திட்டம் இது உண்மையல்ல என்று பாசாங்கு செய்யாது. அது அதை தழுவி பிழைக்கான இடத்தை வலியுறுத்துகிறது. ஒரு திட்டத்தின் குறிப்பிட்ட கூறுகள் உண்மையாக இருக்க உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுகிறதோ அவ்வளவு உங்கள் நிதி வாழ்க்கை பலவீனமடைகிறது. உங்கள் திட்டம் மிகவும் மதிப்புமிக்கதாக மாறும்.
பல பந்தயங்கள் தோல்வியடைவது அவை தவறாக இருந்ததால் அல்ல, ஆனால் விஷயங்கள் சரியாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் அவை பெரும்பாலும் சரியாக இருந்ததால். தவறுக்கான இடம் பெரும்பாலும் பாதுகாப்பின் விளிம்பு என்று அழைக்கப்படுகிறது. இது நிதியில் மிகவும் குறைவாக மதிப்பிடப்பட்ட சக்திகளில் ஒன்றாகும். இது பல வடிவங்களில் வருகிறது: ஒரு சிக்கனமான பட்ஜெட், நெகிழ்வான சிந்தனை மற்றும் ஒரு தளர்வான காலக்கெடு, பலவிதமான விளைவுகளுடன் மகிழ்ச்சியாக வாழ உங்களை அனுமதிக்கும் எதுவும். இது பழமைவாதமாக இருப்பதிலிருந்து வேறுபட்டது. கன்சர்வேட்டிவ் என்பது ஒரு குறிப்பிட்ட அளவிலான ஆபத்தை தவிர்ப்பதாகும். பாதுகாப்பின் விளிம்பு என்பது உங்கள் உயிர் வாழ்வதற்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதாகும். அதன் மந்திரம் என்னவென்றால், உங்கள் பாதுகாப்பின் விளிம்பு எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ, சாதகமான முடிவை பெற உங்கள் விளிம்பு சிறியதாக இருக்க வேண்டும். மூன்றாவது, ஒரு பார்பெல் ஆளுமை எதிர்காலத்தைப் பற்றி நம்பிக்கையுடன், ஆனால் எதிர்காலத்தை அடைவதை தடுக்கும் விஷயங்களைப் பற்றி பைத்தியக்காரத்தனமாக இருப்பது முக்கியமானது. நம்பிக்கையானது பொதுவாக விஷயங்கள் நன்றாக நடக்கும் என்ற நம்பிக்கையாக வரையறுக்கப்படுகிறது. ஆனால் அது முழுமையடையவில்லை. புத்திசாலித்தனமான நம்பிக்கை என்பது முரண்பாடுகள் உங்களுக்கு ஆதரவாக உள்ளன என்ற நம்பிக்கையாகும். மேலும் இடையில் என்ன நடக்கிறது என்பது துயரத்தால் நிரம்பியிருந்தாலும் காலப்போக்கில் விஷயங்கள் ஒரு நல்ல முடிவுக்கு சமநிலைப்படுத்தும். உண்மையில் அது துயரத்தால் நிரப்பப்படும் என்பது உங்களுக்குத் தெரியும். நீண்டகால வளர்ச்சிப் பாதை கண்ணிவெடிகளால் நிரம்பியுள்ளது. எப்போதும் இருக்கும் என்பதில் சமமாக உறுதியாக இருக்கலாம். இந்த இரண்டு விஷயங்களும் ஒன்றுக்கொன்று வேறுபட்டவை அல்ல. வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதுதான். 20 வயதிற்குள் சராசரி நபர் 2 வயதில் தங்கள் மூளையில் இருந்த சினாப்டிக் இணைப்புகளில் பாதியை இழக்க நேரிடும். ஏனெனில் திறமையற்ற மற்றும் தேவையற்ற நரம்பியல் பாதைகள் அகற்றப்படுகின்றன. ஆனால் சராசரி 20 வயதுடையவர் சராசரி 2 வயதுடையவரை விட மிகவும் புத்திசாலி. முன்னேற்றத்தின் முகத்தில் அழிவு என்பது சாத்தியம் மட்டுமல்ல, அதிகப்படியானதை அகற்றுவதற்கான ஒரு திறமையான வழியாகவும். நீங்கள் ஒரு பெற்றோராக இருந்தால் உங்கள் குழந்தையின் மூளைக்குள் பார்க்க முடியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஒவ்வொரு காலையிலும் உங்கள் குழந்தையின் தலையில் குறைவான சினாப்டிக் இணைப்புகளை நீங்கள் கவனிக்கிறீர்கள். நீங்கள் பீதியடைவீர்கள். நீங்கள் கூறுவீர்கள், இது சரியாக இருக்க முடியாது, இங்கே இழப்பும் அழிவும் இருக்கிறது. எங்களுக்கு ஒரு தலையீடு தேவை, மருத்துவரை பார்க்க வேண்டும். ஆனால் நீங்கள் அப்படிச் செய்வதில்லை. நீங்கள் எதைக் காண்கிறீர்களோ அதுவே முன்னேற்றத்தின் இயல்பான பாதையாகும். பொருளாதாரங்கள், சந்தைகள் மற்றும் தொழில்கள் பெரும்பாலும் இதே போன்ற பாதையை பின்பற்றுகின்றன, இழப்புகளுக்கு இடையில் வளர்ச்சி.
கடந்த 170 ஆண்டுகளில் US பொருளாதாரம் எவ்வாறு செயல்பட்டது என்பது இங்கே. ஆனால் இந்த காலகட்டத்தில் என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? எங்கிருந்து தொடங்குவது? 9 பெரிய போர்களில் 1.3 மில்லியன் அமெரிக்கர்கள் இறந்தனர். உருவாக்கப்பட்ட அனைத்து நிறுவனங்களிலும் சுமார் 99.9% வணிகத்திலிருந்து வெளியேறின. 4 அமெரிக்க ஜனாதிபதிகள் படுகொலை செய்யப்பட்டனர். 675,000 அமெரிக்கர்கள் ஒரு காய்ச்சல் தொற்று நோயால் ஒரே ஆண்டில் இறந்தனர். 30 தனித்தனி இயற்கை பேரழிவுகள் ஒவ்வொன்றும் குறைந்தது 400 அமெரிக்கர்களை கொன்றன. 33 மந்தநிலைகள் மொத்தமாக 48 ஆண்டுகள் நீடித்தன. அந்த மந்தநிலைகளில் ஏதேனும் ஒன்றை கணித்த முன்னறிவிப்பாளர்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியமாக உள்ளது. பங்குச் சந்தை குறைந்தபட்சம் 102 முறை சமீபத்திய உயர்மட்டத்திலிருந்து 10%க்கும் அதிகமாக சரிந்தது. பங்குகள் அவற்றின் மதிப்பில் மூன்றில் ஒரு பங்கை குறைந்தது 12 முறை இழந்தன. வருடாந்திர பணவீக்கம் 20 ஆண்டுகளில் 7% ஐ தாண்டியது. கூகிள் படி பொருளாதார அவநம்பிக்கை என்ற சொற்கள் செய்தித்தாள்களில் குறைந்தது 29,000 முறை தோன்றின. இந்த 170 ஆண்டுகளில் நமது வாழ்க்கை தரம் 20 மடங்கு அதிகரித்தது. ஆனால் அவநம்பிக்கைக்கு உறுதியான காரணங்கள் இல்லாத ஒரு நாள் கூட கடந்ததில்லை. ஒரே நேரத்தில் பைத்தியக்காரத்தனமாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை பராமரிப்பது கடினம். ஏனென்றால் விஷயங்களை கருப்பு அல்லது வெள்ளை நிறத்தில் பார்ப்பது நுணுக்கத்தை ஏற்றுக்கொள்வதை விட குறைவான முயற்சியை எடுக்கும். ஆனால் நீண்ட கால நம்பிக்கையை பயன்படுத்திக் கொள்ளும் அளவுக்கு உங்களை உயிருடன் வைத்திருக்க உங்களுக்கு குறுகிய கால மனச்சோர்வு தேவை. ஜெஸ்ஸி லிவர்மோர் இதை கடினமான வழியில் கண்டுபிடித்தார். அவர் நல்ல நேரங்களை கெட்ட காலங்களின் முடிவுடன் தொடர்புபடுத்தினார். பணக்காரராக இருப்பது, செல்வந்தராக இருப்பது தவிர்க்க முடியாதது என்றும் அவர் வெல்ல முடியாதவர் என்றும் உணர வைத்தது. அவர் பிரதிபலித்த எல்லாவற்றையும் இழந்த பிறகு ஒரு ஊக வணிகருக்கு எந்த விலையும் மிக அதிகமாக இல்லை என்று நான் சில நேரங்களில் நினைக்கிறேன். இது அவரை வீங்கிய தலையை பெறுவதைத் தடுக்கும். புத்திசாலித்தனமான மனிதர்களின் பல ஸ்மாஷ்களை வீங்கிய தலையில் நேரடியாகக் காணலாம். இது ஒரு விலையுயர்ந்த நோய் என்று அவர் கூறினார். எல்லா இடங்களிலும் அனைவருக்கும். அடுத்து, துன்பத்தை எதிர்கொள்ளும் வளர்ச்சியை உங்கள் தலையை மூடுவது மிகவும் கடினமாக இருக்கும் மற்றொரு வழியை பார்ப்போம்.